நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, வாழைப்பழம் எடுத்து வச்சுருக்கோம். வாழைப்பழம் வச்சு ஒரு ரெசிபி செய்ய போகிறோம். அதுக்கு வந்து வாழைப்பழம் கரையேறுன்னு தான் இருந்துச்சு. இந்த பழம் கருத்து போச்சு. ஆனால் பழம் உள்ளே நல்லாயிருக்கும், தொலி தான் கருப்பாக இருக்கும். இப்படி உரித்து வச்சுக்கிறணும். இதை வந்து இப்படி சின்ன சின்ன பீஸாக வெட்டி போட்டு வச்சுக்கணும். நம்ம கொஞ்சம் நெய் ஊற்றி வச்சுருக்கோம், கொஞ்சங்கான் போதும். இப்போ வாழைப்பழத்தை போடுறோம். போட்டு நல்லா வதக்கணும். 5 நிமிஷம் இதை நல்லா கொஞ்சம் அடுப்பு அதிகமாக வச்சு நல்லா வதக்கிக்கிட்டே இருக்கணும். பழம் வெந்ததுக்கப்புறம் தேங்காய் பூ போடணும். கொஞ்சம் தேங்காய் பூ, கொஞ்சம் அடுப்பை குறைச்சி வச்சுக்கிறணும். தேங்காய் பூ கருகிடக்கூடாது. இதோட சேர்த்து வதக்கிக்கிட்டே இருக்கணும். சீனி போடணும், இனிப்பு. இந்த சீனி வந்து உருகி எல்லாமே சேர்ந்து ஒன்றா வரும். அது வரைக்கும் நம்ம கையை எடுக்காமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். இந்த அளவுக்கு சுருண்டு வரும்போது நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். நம்ம வந்து மாவு பிணைய போகிறோம். மாவு பிணையிறதுக்கு உப்பு போட்டிருக்கோம். கொஞ்சம் தண்ணி ஊற்றிடுவோம். இப்போ வந்து மைதா மாவு எடுத்து வச்சுருக்கோம். மைதா மாவு போடுறோம். போட்டு இப்படி நம்ம சப்பாத்தி மாவு மாதிரி பிணைஞ்சிக்கணும். பிணைஞ்சிட்டோம். இப்போ வச்சு நம்ம தேய்க்க போகிறோம். சப்பாத்தி மாவு மாதிரி தேய்க்கணும். சப்பாத்தி தேய்க்கிற மாதிரி தேய்க்கணும். ரொம்ப பெருசாகவும் தேய்ச்சிடாம கொஞ்சம் பரவாயில்ல. மாவை வந்து இப்படி கெட்டியாக நம்ம தேய்ச்சி வச்சுக்கிறணும், பிணைஞ்சு வச்சுக்கிறணும். தேய்ச்சி வச்சுருக்கோம். இதில் வந்து நம்ம இதை வைக்கிறோம். இதை வச்சு நம்ம இதை ஃபுல்லாக பரப்பி விட்டுறணும். இந்த மாதிரி எடுத்து நம்ம அப்படி போடணும். இப்படி எடுத்து நல்லா இந்த இதெல்லாம் மடக்கி விட்டுறணும். மடக்கி விட்டுட்டு நம்ம எந்த அளவுக்கு நமக்கு உருட்ட முடியுமோ அந்த அளவுக்கு உருட்டி நீளமாக்கிட்டு இந்த மாதிரி சுருட்டணும். இப்படி சுருட்டி இப்படி தப்பணும். எண்ணெயை காய வச்சுருக்கோம். அதில் வந்து நம்ம இப்படி எடுத்து வைப்போம். எண்ணெய் வந்து ரொம்ப ஊற்றி எண்ணெயில் போட்டு பொரிக்க வேண்டாம். இப்படி சும்மா போட்டு பொரிச்சாலே போதும். இப்படி வச்சு பொரிக்கணும். இப்போ நம்ம வந்து பிரட்டி போட்டு பார்ப்போம். திருப்பி போட்டு நல்லா வேக வைக்கணும் பொன்னிறமாக.
இது நல்லா சுற்றி சுற்றி நல்லா வேக வச்சிடணும். கொஞ்சம் அடுப்பை குறைச்சி வச்சுக்கிட்டே தான் அதை வேக வைக்கணும். இல்லைன்னா கருகி போயிடும். இது கோதுமை மாவுலேயும் செய்யலாம். கோதுமை மாவில் செஞ்சாலும் நல்லா தான் இருக்கும். ஏன்னா இதை வந்து நமக்கு இப்படி உருட்டி சுற்றுறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். மைதா மாவுனா நம்ம சுற்றி இழுக்கிறதுக்கு இழுக்க வரும். நம்ம அழகாக சுட்டோம் வந்தால் நல்லாயிருக்கும். நல்லாவே வந்திருக்கு. நம்ம எண்ணெய்கள் அப்படியே போட்டு அரைச்சி எடுக்கணும்னா நிறைய எண்ணெய் தேவைப்படும். நம்ம புரட்டி புரட்டி விட்டு எடுத்துட்டோம்னா எண்ணெய் கம்மியாக எடுக்கும். இப்போ நம்ம வந்து வெட்டி பார்ப்போம். சூப்பராக இருக்கும். வாழைப்பழம் வச்சு இந்த மாதிரி நம்ம செஞ்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஆளுக்கு ஒன்று சாப்பிட்டாலே போதும். நல்லா சாப்பிட்றதுக்கும் வாழைப்பழம் சீனி எல்லாம் தேங்காய் பூலாம் போட்டுருக்கு நல்லா ருசியாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வாழைப்பழம் ரொம்ப பழுத்துருச்சு அப்படின்னா அந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமுக்கி விட்ருங்க.